Hammer drilling machine. இந்த மிஷின் வந்து 5 கிலோ வெயிட்டு. எலக்ட்ரிக்கல் காடி, ப்ளம்பிங் காடி, இந்த மாதிரி காடியில் எடுக்கலாம். இந்த மிஷின் உங்களுக்கு வேணும்னா எங்கள் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். நன்றி. இதோட ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். நல்லா குவாலிட்டியாக நல்லாயிருக்கு. இது நம்ம சிப்பிங் பண்ணுறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். டைல்ஸு செதுக்கிறதுக்கு, தரை செதுக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம். ஓவராக காங்கிரீட்லாம் உடைக்கக்கூடாது. செங்கல் செவரு, கொஞ்சம் காங்கிரீட்டு, இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் காடி, ப்ளம்பிங் காடி எல்லாமே நீங்கள் உடைச்சிக்கலாம். நல்லாயிருக்கு.
கோதை காலம் திரும்புதடி, ஒரு தேநீர் காதல் நிகழுதடி. கோதை காலம் நிகழுதடி, ஒரு தேநீர் காதல்.